சீனாவில் இப்போது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடந்து வருகிறது. இந்த மாநாட்டிற்கு நடுவே பிரதமர் மோடி, சீன அதிபர் XiJinping ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது சீன அதிபர் கூறிய சில கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. trump வரியால் உலகளவில் பொருளாதார சிக்கல் சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எஸ் சி ஓ உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனாவின் டியான்ஜின் நகருக்கு சென்றிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் China, Iran, India, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Belarus, Tajikistan, Uzbekistan ஆகிய பத்து நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இரண்டாயிரத்து ஐந்து முதல் பார்வையாளராக இருந்த india மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்து பதினேழில் உறுப்பு நாடாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி கடந்த ஏழு ஆண்டுகளில் சீனா செல்வது இதுவே முதல் முறையாகும். இதற்கிடையே இன்றைய தினம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பிரதமர் மோடி சந்தித்து ஆலோசனை நடத்தினார். india குறித்து பேசியிருக்கும் சீன அதிபர் XiJinping, உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் நாம், மேலும் தெற்காசிய நாடுகளின் முக்கியமான நாடுகள் நாம். இரு நாட்டு மக்களின் நலனை மேம்படுத்துதல், வளரும் நாடுகளின் ஒற்றுமை, மனித சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தல் ஆகிய வரலாற்று பொறுப்புகள் நம் இருவருக்கும் உண்டு. இரு நாடுகளும் நல்ல அண்டை நாடுகளாகவும் இணக்கமான உறவுகளையும் கொண்ட நண்பர்களாக இருப்பது அவசியம். ஒருவருக்கொருவர் வெற்றிக்கு வழி வகுக்க உதவ வேண்டும். இரு நாடுகளும் குளோபல் சவுத் பகுதிக்கு உட்பட்டவை. சமநிலையான உலக ஒழுங்கை உருவாக்குவதற்கு பொறுப்பையும் இரண்டு நாடுகளும் கொண்டிருக்கின்றன. டிராகனும் யானையும் ஒன்றிணைவது என்பதே சரியான தேர்வு என்றார். ஏனெனில் டிராகன் மற்றும் யானை இணைந்து நடக்கும்போது உலகம் ஒற்றுமையையும் வலிமையையும் காணும் என்றும் பேசியிருக்கிறார். அதேபோல பிரதமர் நரேந்திர மோடி தனது தொடக்க உரையில் india சீனா உறவுகளை பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் உணர்திறன் அடிப்படையில் முன்னெடுத்துச் செல்ல விரும்புகிறேன். கடந்த ஆண்டு கசனில் மிகவும் முக்கியமான ஆலோசனைகள் நடைபெற்றன. அவை இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்த முக்கியமானதாக இருக்கிறது. எல்லையில் படைகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின்னர் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான சூழல் உருவாகியுள்ளது என்றார். ஐம்பது நிமிடங்களுக்கு மேலாக பிரதமர் மோடியும் ஜி ஜின்பிங்கும் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ட்ரம்பின் வரிக்கு பிறகு இரு நாட்டு உறவு பல மடங்கு மேம்பட்டு விட்டது. இந்த சூழலில் சீன அதிபர் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என சொல்லியுள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.